அனல் மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய யூனிட் 1 அண்ட் 2 இதில் இருக்கக்கூடிய கேபிள்ஸில் சில தீ விபத்து ஏற்பட்டு நைட்டு தீயணைப்பு துறையினர் வந்து முழுமையாக அணைக்கிற பணியில் ஈடுபட்டு அணைச்சிருக்காங்க. ஆனால் கேபிளுடைய அந்த யூனிட் 2, 3 அல்லது 4 இந்த யூனிட்ஸ்க்கு பரவுறதை தடுத்து நிறுத்தியாச்சு. யூனிட் 1 அண்ட் 2ல இருக்கக்கூடிய கேபிள்ஸு அணைக்கப்பட்டதுக்கு பிறகும் இன்னமும் அந்த ஆரிஜினேஷன் இந்த ரொம்ப உள்ளடங்கிய பகுதியிலேருந்து தீயினுடைய சோலைகள் இன்னமும் வந்துட்டு இருக்கிறதுனால அதை அணைக்கிறதுக்காக 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. Deputy director of fire services வந்திருக்காரு. ஸோ அதை தவிர ஒரு 50க்கும் மேற்பட்ட ஃபயர் சர்வீஸ் ஃபயர்மென்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது தவிர டிடிபிஎஸ்னுடைய fire safety engineers and civil engineers and electrical engineers எல்லாரும் சேர்ந்து சில இடங்களெல்லாம் பிரேக் பண்ணிட்டு உள்ள புதிதாக வழி ஏற்படுத்தி கொடுத்து எங்கே வந்து தீ அந்த தற்சமயத்துக்கு எரிஞ்சிட்டு இருக்க இடமோ அந்த இடத்த ரீச் பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சில கூடுதல் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வெளியிலேருந்து வரவழைச்சிருக்கோம். இது தவிர தண்ணி சப்ளை பண்ணுறதுக்கான கூடுதல் வாட்டர் சப்ளைஸ் லாரிஸ் எல்லாம் வந்து தூத்துக்குடி கார்பரேஷன் மற்ற போர்ட்டு எல்லா இடத்துலேருந்தும் கேட்டு வாங்கியிருக்கோம். தூத்துக்குடி கார்பரேஷன்லேருந்து வாட்டர் சப்ளைஸ் டேங்கர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்போதைக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, எந்த விதமான லைஃப் லாஸும் இல்லை, எதுவும் இல்லை. யூனிட் 1 அண்ட் 2 வந்து இப்போ ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. 3 அண்ட் 4 வந்து சேஃபாக இருக்குது. அங்கே வந்து பவர் ஜென்ரேஷன் போயிட்டு இருக்கு. யூனிட் 1 அண்ட் 2ல இருக்கக்கூடிய அந்த இறுதிக்கட்ட ஃபயர் கடைசியாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசியாக எங்கே வந்து சில இடங்கள்லேருந்து புகை வந்துட்டு இருக்கு, அதை அடைக்கிறதுக்கான உள்ளே போய் அணைக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு மட்டும் இப்போ பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. விரைவில் அதை முடிச்சுட்டு அதை சேஃபான ஒரு பொசிஷனுக்கு போயிடலாம். இல்லை, இப்போ ஏற்கனவே இரவு வந்தது. இது தொடர்ந்து இந்த பகுதியில் மதுரை மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபயர் சர்வீஸ்லேருந்து 10 ஃபயர் டெண்டர் வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை தவிர கூடுதலாக வரவழைக்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு அடிஷ்னல் தேவைப்படாது. ஏற்கனவே இருக்கிறத ஃபயர் சர்வீசஸ் வண்டியே போதுமானது. அந்த உள்ளே ரீச் பண்ணுறதுக்கான இடத்த வந்து சரியான வழிகளை ஏற்படுத்துறதுக்கு இப்போ சில இடம் பிரேக் பண்ணி உள்ளே போக வேண்டியிருக்கு. அதுக்கான பிரேக்கிங் வேலைகளை வந்து நம்ம அனல் மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய பொறியாளர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து ஃபயர் சர்வீஸ் ஆப்ரேட்டர்ஸும் அவங்களும் வந்து உடைக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. உடைச்சிட்டு உள்ளே போனாங்கன்னா அந்த ஒயரெல்லாம் வந்து எரிஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய அந்த கடைசி கட்ட தீயை வந்து முழுமையாக அணைச்சிடலாம். இல்லை, இப்போதைக்கு முழுசாக அணைச்சாச்சு. சில இடங்கள்லேருந்து மட்டும் புகை வந்துட்டு இருக்கு. அந்த புகையை வந்து திருப்பி முழுமையாக அணைச்சி ஒரு சேஃப் பொசிஷனுக்கு போக வேண்டிய அந்த கடைசி கட்டத்தில் இருக்கு. நேற்று இரவு வந்து உள்ள புகை ரொம்ப அதிகமான புகையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில போய் அணைக்கிற பொழுது கொஞ்சம் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க இதாக இருக்காங்க. இப்போ மருத்துவமனையில் இப்போ நல்லா இருக்காங்க. அவங்க மருத்துவமனையில் நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.